மத்தியின செய்தி அதிகாரம் இருபத்தி மூன்று மறைநூல் அறிஞர் பரிசெய்யர் கண்டிக்கப்படல் பின்பு இயேசு மக்கள் கூட்டத்தையும் தம் சீடரையும் பார்த்து கூறியது மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசையின் அதிகாரத்தைக் கொண்டிருக்கின்றனர் ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் எல்லாம் கடைபிடித்து நடந்து வாருங்கள் ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள் ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள் செயலில் காட்ட மாட்டார்கள் சுமத்தற்கரிய பழுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் அவர்கள் வைக்கிறார்கள் ஆனால் அவர்கள் தங்கள் விரலால் தொட்டு அசைக்க கூட மாட்டார்கள் தாங்கள் செய்வதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் செய்கிறார்கள் தங்கள் மறைநூல் வாசக பட்டைகளை அகலமாக்குகிறார்கள் அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குகிறார்கள் விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விரும்புகின்றனர் சந்தை வழிகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் ரபி என அழைப்பதையும் விரும்புகிறார்கள் ஆனால் நீங்கள் ரபி என அழைக்கப்பட வேண்டாம் ஏனெனில் உங்களுக்கு போதகர் ஒருவரே நீங்கள் யாவரும் சகோதரர் சகோதரிகள் இம்மண்ணுலகில் உள்ள எவரையும் தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம் ஏனெனில் உங்கள் தந்தை ஒருவரே அவர் விண்ணகத்தில் இருக்கிறார் நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்கப்பட வேண்டாம் ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர் உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும் தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்த பெறுவர் தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்த பெறுவர் வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே பரிசெய்யரே ஐயோ உங்களுக்கு கேடு மக்கள் நுழையாதவாறு அவர்கள் முன்பாக விண்ணக வாயிலை அடைத்து விடுகிறீர்கள் நீங்கள் நுழைவதில்லை நுழைவோரையும் விடுவதில்லை வெளிவேடக்கார அறிஞரே வரிசையரே ஐயோ உங்களுக்கு கேடு ஒருவரையாவது உங்கள் சமயத்தில் சேர்ப்பதற்கு நாடு என்றும் கடல் என்றும் பாராது சுற்றி அலைகின்றீர்கள் அவ்வாறு சேர்த்தபின் அவரை உங்களை விட இரு மடங்கு நரக தண்டனைக்கு ஆளாக்குகிறீர்கள் குருட்டு வழிகாட்டிகளே ஐயோ உங்களுக்கு கேடு யாராவது திருக்கோவிலின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை ஆனால் அவர் கோவிலின் பொன் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்கள் குருட்டு மடையரே எது சிறந்தது பொன்னா பொன்னை தூயதாக்கும் திருக்கோவிலா யாராவது பழிபீடத்தின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை ஆனால் அவர் அதில் படைக்கப்பட்ட காணிக்கையின் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்கள் குருடரே எது சிறந்தது காணிக்கையா காணிக்கையை தூயதாக்கும் பலிபீடமா எனவே பலிபீடத்தின் மீது அதன் அதன் மீதும் மீதும் ஆணையிடுகிறார் திருக்கோவிலின் மீது ஆணையிடுகிறவர் மீதும் அதில் மீதும் ஆணையிடுகிறார் வானத்தின் மீது ஆணையிடுகிறவர் கடவுளின் அரியணை மீதும் அதில் வீற்றிருக்கிற கடவுள் மீதும் ஆணையிடுகிறார் இடுகிறார் வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே வரி ஐயோ உங்களுக்கு கேடு நீங்கள் புதினா சோம்பு சீரகம் ஆகியவற்றில் பத்தில் ஒரு பங்கை படைக்கிறீர்கள் ஆனால் திருச்சட்டத்தின் முக்கிய போதனைகள் ஆகிய நீதி இரக்கம் நம்பிக்கை ஆகியவற்றை கடைப்பிடிக்காமல் விட்டுவிடுகிறீர்கள் இவற்றை கண்டிப்பாய் கடைப்பிடிக்க வேண்டும் அவற்றையும் விட்டுவிடக்கூடாது குருட்டு வழிகாட்டிகளே நீங்கள் பருகும் கொசுவை வடிகட்டி அகற்றுகிறீர்கள் ஆனால் ஒட்டகத்தையோ விழுங்கி விடுகிறீர்கள் வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே பரிசெய்யரே ஐயோ உங்களுக்கு கேடு ஏனெனில் நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் ஆனால் அவற்றின் உட்புறத்தையோ கொள்ளை பொருள்களாலும் தன்னல விருப்புகளாலும் நிரப்புகிறீர்கள் குருட்டு பரிசெய்யரே முதலில் கிண்ணத்தின் உட்புறத்தை தூய்மையாக்குங்கள் அப்பொழுது அதன் வெளிப்புறமும் தூய்மையாகும் வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே பரிசெய்யரே ஐயோ உங்களுக்கு கேடு ஏனெனில் நீங்கள் வெள்ளையடித்த கல்லறைகளுக்கு ஒப்பானவர்கள் அவை புறம்பே அழகாக தோற்றமளிக்கின்றன அவற்றின் உள்ளேயோ இறந்தவர்களின் எலும்புகளும் எல்லா வகையான அழுக்குகளும் நிறைந்திருக்கின்றன அவ்வாறே நீங்களும் வெளியே மக்களுக்கு நேர்மையாளராய் தோற்றமளிக்கிறீர்கள் ஆனால் உள்ளேயோ போலித்தனமும் நெறிகேடும் நிறைந்தவர்களாயிருக்கிறீர்கள் வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே வரி ஐயோ உங்களுக்கு கேடு ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினர்களின் கல்லறைகளை கட்டுகிறீர்கள் நேர்மையாளர்களின் நினைவு சின்னங்களை அழகுபடுத்துகிறீர்கள் எங்கள் மூதாதையர் காலத்தில் நாங்கள் இருந்திருந்தால் இறைவாக்கினர்களின் கொலைக்கு உடந்தையாக இருந்திருக்க மாட்டோம் என்கிறீர்கள் இவ்வாறு நீங்கள் இறைவாக்கினரை கொன்றவர்களின் வழிமரபினர் என்பதற்கு நீங்களே சாட்சிகள் உங்கள் மூதாதையர் செய்த கொடுமையின் அளவுக்கு நீங்களும் செய்து முடியுங்கள் பாம்புகளே விரியன் பாம்பு குட்டிகளே நரக தண்டனையிலிருந்து நீங்கள் எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள் எனவே இதை கேளுங்கள் நான் உங்களிடையே இறைவாக்கினரையும் ஞானிகளையும் வரைநூல் அறிஞர்களையும் அனுப்புகிறேன் இவர்களுள் சிலரை நீங்கள் கொள்வீர்கள் சிலரை சிலுவையில் அறைவீர்கள் சிலரை உங்கள் தொழுகை கூடங்களில் சாட்டையால் அடிப்பீர்கள் நகரங்கள் தோறும் அவர்களை துரத்தி துன்புறுத்துவீர்கள் இவ்வாறு நேர்மையாளரான ஆபேலின் இரத்தம் முதல் திருக்கோவிலுக்கும் பழிபிடத்திற்கும் நடுவே நீங்கள் கொன்ற பரக்கியாவின் மகன் சக்கரியாவின் இரத்தம் வரை இம்மண்ணில் சிந்தப்பட்ட நேர்மையாளர் அனைவரின் பலியும் உங்கள் மேல் வந்து சேரும் இத்தலைமுறையினரே இத்தண்டனைகள் அனைத்தையும் அடைவர் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் எருசலேமுக்காக புலம்புதல் எருசலேமே எருசலேமே இறைவாக்கினரை கொள்ளும் நகரே உன்னிடம் அனுப்பப்பட்டோரை கல்லால் எரிகிறாயே கோழி தன் குஞ்சுகளை தன் இறக்கைகளுக்குள் கூட்டிச் சேர்ப்பது போல நானும் உன் மக்களை அரவணைத்துக் கொள்ள எத்தனையோ முறை விரும்பினேன் உனக்கு விருப்பமில்லையே இதோ உங்கள் இறை இல்லம் கைவிடப்பட்டு பாலடையும் எனவே இது முதல் ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர் என நீங்கள் கூறும் வரை என்னை காணமாட்டீர்கள் என நான் உங்களுக்குச் சொல்கிறேன்